ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, நாங்கள் Return gift எப்படி கொடுத்தோம் அப்படின்னு டீட்டெயிலாக காட்டுறேன். அப்போ வந்து அந்த வீடியோவில் சுமாராக காட்டியிருந்தோம், இதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். ஆக்டோபஸ் கொடுத்தோம், அதாவது கடல்வாழ் விலங்குகளை பற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீ செயின் பண்ணோம். ஆக்டோபஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள காட்டன் வச்சு நல்லா அதோட கீ செயின் மாதிரி செஞ்சு எல்லாத்துக்கும் Return gift நம்ம தாம்பூலம் போடும்போது இது கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன பசங்களுக்கும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க ஸ்கூல் பேக்கில் போட்டுக்கிறாங்க. அதே போல் ஃபிஷ்ஷும் நான் பண்ணேன். இது மாதிரி ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணது ஃபிஷ், அதே போல் ஃப்ளவர்ஸ் அதே மாதிரி பண்ணி கொடுத்தோம். ஏன்னா இது கடல் பேஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்த்தாங்க, வாங்கினாங்க. எனக்கு இந்த கலர் வேணும், அந்த கலர் வேணும் அப்படின்னாங்க. ஃபிஷ் வந்து எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும். அதனால் நாங்கள் இதை கெஸ் பண்ணி செஞ்சேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா தாம்பூலம்ங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதை தாம்பூலத்தை பற்றி நான் என்னோடய வீடியோஸில் போட்டிருக்கேன், என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சின்ன சாம்பிள் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அது கூட என்னென்ன வைக்கணும் அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லாகவே உள்ளனில் போட்டது தான். Return gift கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்குது. குட்டி ஃபிஷ்ஷு க்ரீன் கலரில் இருக்குது. அது எப்படி கீ செயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அடுத்தது எல்லோ கலர், கோல்டன் கலருக்கு பேஸ்டு மாதிரி பண்ணேன். டால்ஃபின் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் கண்ணெல்லாம் வைக்கலை. அது வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கீ செயினாக போடலாம் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் உள்ள காட்டன் அடைச்சி செஞ்சது. இது வந்து டி அது வந்து வேறு வேறு கலர்ஸில் இருந்தது, இதுவும் வேறு கலர்ஸ் க இருந்தது. இது போல் தான் தாம்பூலத்தில் ஃபிஷ்ஷும் அந்த ஸ்கார்ஃபும் செஞ்சு கொடுத்தேன். கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் ஸ்கார்ஃப் கொடுத்துட்டு குட்டி பசங்களுக்கெல்லாம் இந்த ஃபிஷ் கொடுத்தேன். அவங்கவுங்க வண்டியில் சைக்கிள்லாம் மாட்டிக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஸ்கார்ஃபும் கொடுத்தேன். இந்த கொய்யாப்பழம் ஏன் காட்டுறேன் அப்படின்னா, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு எங்கள் மரத்துலேயே விளைஞ்சதை அதை நாங்கள் கொடுத்தோம். இது பாருங்கள், குட்டி குட்டி கிண்ணமாட்டம் செஞ்சு அதுலேயும் கொடுத்தோம். இது கொஞ்சம் வயசானவங்களுக்கு தலையில் மஃப்ளர் கட்டுறதுக்கு இது மாதிரி குட்டி கிண்ணத்தில் பழம் வச்சு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்.